Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
மதுரையில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி தொடங்கிய நிலையில் வருவாய்த்துறை அலுவலர்கள் வீடு வீடாக சென்று விண்ணப்பங்களை வழங்கி வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் நாகேந்திரன் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ள வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப் பணி என்பது மதுரையில் முழுவீச்சில் தற்போது தொடங்கியிருக்கிறது. இதன் காரணமாக பார்த்தோம் என்றால் வருவாய்த்துறை அலுவலர்கள் அந்த தேர்தல் அலுவலர்களாக தற்போது அவர்களது பணி பணிகளை வீடு வீடாக சென்று அந்த விண்ணப்பங்களை விநியோகிக்கும் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். மதுரையில் இருக்கக்கூடிய பத்து சட்டமன்ற தொகுதிகளில் இருபத்தி ஆறு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி இருபது வாக்காளர்களிடம் இந்த தீவிர அந்த சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்தப்பணி என்பது துவங்கி இருக்கிறது. ஒவ்வொரு தொகுதியிற்கும் ஒரு வாக்காளர் பதிவு அலுவலர் தலைமையில் இரு உதவி வாக்காளர் பதிவு அலுவலர்களின் மேற்பார்வையில் பிஎல்ஓ எனப்படும் பூத் வாரியாக தேர்தல் அலுவலர்களின் பணியாற்றி வருகிறார்கள். வீடு வீடாக சென்று இந்த தேர்தல் பணி அலுவலர்கள் கணக்கீடு அந்த கணக்கிட்டு அந்த படிவங்களை விநியோகிக்கும் பணிகளில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த காட்சிகளை தான் பார்த்து வருகிறோம். ஒரு மாதத்திற்குள் தற்போது வழங்கக்கூடிய இந்த படிவத்தை ஒரு மாதத்திற்குள் இந்த படிவத்தினை பூர்த்தி செய்து வழங்கவும் அலுவலர்களே நேரடியாக வந்து சந்தேகங்களை அந்த வாக்காளர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சந்தேகங்களை தெளிவுபடுத்தி விண்ணப்பங்களை பெற்றுக்கொள்வதாகவும் தெரிவித்து வரக்கூடிய அந்த காட்சிகளை தான் வந்து பார்த்து வருகிறோம். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி நான்கு வரை இந்தியாவில் பிறந்தமைக்கான அந்த வசிப்பிடத்தை நிரூபிக்கும் வகையிலான ஏதாவது ஒரு சான்றிதழ் அளிக்க வேண்டும் எனவும் கூறப்பட்டு வருகிறது. பாஸ்போர்ட், பிறப்புச் சான்றிதழ், வங்கி கணக்கு புத்தகம், பொதுத்துறை நிறுவனங்களால் வழங்கப்பட்ட அடையாள அட்டை, கல்வி சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், ஆதார் உள்ளிட்ட இவற்றில் ஏதேனும் ஒன்றை கொடுத்தால் போதும் என அறிவுறுத்தப்படுகிறது. தமிழகத்தில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் அந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த அந்த பணி என்பது இன்று முதல் அந்த முழு வீச்சில் தொடங்கிய நிலையில் மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மதுரை வடக்கு தாலுகா திருப்பாலை அந்த திருவிக்கா தெரு பகுதியில் வந்து தற்போது அந்த அலுவலர்கள் வந்து அந்த பணிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக பார்த்தோம்னால் வடக்கு வட்டாட்சியர் பாண்டி தலைமையில் வருவாய் ஆய்வாளர் அன்னலட்சுமி த அன்னலட்சுமி மற்றும் கிராம நிர்வாக அலுவலர் முத்துகிருஷ்ணன் உள்ளிட்ட அந்த வருவாய்த்துறை அலுவலர்கள் இந்த பகுதிகளில் வந்து உள்ள வீடுகளுக்கு அந்த நேரடியாக அந்த கணக்கெடுப்புக்கு செல்கின்றனர். ஒவ்வொரு வீடு வீடாக சென்று அந்த சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த அந்த பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். பொதுமக்களும் ஆர்வமுடன் தங்களது அந்த வாக்காளர் படிவங்களை பெற்று அந்த பூர்த்தி செய்வதற்கான சந்தேகங்களை கேட்டு அந்த படிவங்களை பூர்த்தி செய்தும் அந்த பணிகளிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். தமிழகத்தில் திமுக உள்ளிட்ட அதனுடைய அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த கட்சிகள் வந்து இந்திய தேர்தல் ஆணையம் அந்த அறிவித்த சிறப்பு தீவிர வாக்காளர் அந்த திருத்த பணிகளை எதிர்த்து அந்த அவர்கள் வந்து அந்த ப- அனைத்து கட்சி கூட்டங்கள் உள்ளிட்டவை அஹ், நடத்தப்பட்டு வந்த நிலையில் ம- அந்த த- தற்போது நடைபெற்று வரும் அஹ், இந்திய தேர்தல் ஆணையத்தின் அஹ், சிறப்பு த- அந்த தீவிர அந்த வாக்காளர் ச- திருத்தப் பணிகளில் வந்து அலுவலர்களின் அந்த அந்த பணிகளுக்கு வந்து மக்கள் வந்து மி- மிகுந்த ஆர்வமுடன் அவர்களது அந்த ஒத்துழைப்பையும் வழங்கி வரக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் நேரடியாகவே பார்க்க முடிகின்றது. Tamil Janam செய்திகளுக்காக மதுரையிலிருந்து ஒளிப்பதிவாளர் தினேஷ்குமாருடன் செய்தியாளர் நாகேந்திரன்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.